மும்பையில் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க பாவ் பாஜி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவோம். காலேஜ் போய்ட்டு வர குழந்தைகள்லாம் சாப்பிடாம வராதுங்க பாவ் பாஜி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. போகும்போதே ரோட்டில் போகும்போதே வாசனை அப்படி நம்மளை கடையை பார்க்க இழுத்துருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பாவ் பாஜி வந்து. பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அடிக்கடி போய் சாப்பிடுவோங்க நாங்கள். ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட் வந்து. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பாவ் பாஜி பண்ண போகிறேங்க. நைட்டு டின்னருக்கு பாவ் பாஜி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மும்பையிலலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. நாங்கள் மும்பையிலலாம் அடிக்கடி பண்ணுவோம், அடிக்கடி சாப்பிடுவோம். வெளியில் ரெஸ்டாரண்ட் போயாச்சுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கிட்ட குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் பாவ் பாஜி வந்து. அடிக்கடி பண்ணுவோம் நாங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க பாவ் பாஜி வந்து. இதே மாதிரி இதே அளவுகளோட பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சாண்ட்விச் பண்ணதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 உருளைக்கிழங்குங்க நான் பர்சு பர்சாக கட் பண்ணி போட்டுக்கேன். நீங்கள் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிடலாம். அப்புறம் காலிஃப்ளவர் அரை கிலோ காலிஃப்ளவர், 2 கேரட்டு, அப்புறமா 3 தக்காளிங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு அவிக்கணுங்க. இது கூட நீங்கள் பீட்ரூட்டும் போடலாம். நல்லா கலர் கிடைக்கணுன்னா பீட்ரூட் போடுங்க. பீட்ரூட் போட்டீங்கன்னா நல்லா கலராக கிடைக்கும் உங்களுக்கு. பீட்ரூட்டு இல்லை வீட்டில், அதனால் நான் போடலை. இங்கே ஒரு பீட்ரூட்டு கிடந்துன்னா கட் பண்ணி போடுங்க. நல்ல பாவு பஜ்ஜி கலர் கிடைக்குங்க உங்களுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பட்டாணிங்க ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். காஞ்ச பட்டாணி தான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடச்சிதுன்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் 4 விசில் விட்டால் வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறமாட்டு இப்போ 4 விசில் விட்டோன்னா நல்லா சாஃப்டாக வந்துருங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா குழஞ்சிருச்சுங்க. இது வந்து ஒரு விஸ்கு வச்சு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். யாரை வச்சு மிக்சியில் போட்டு அடிக்கனாலும் அடிச்சுக்கோங்க. மிக்சியில் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ பாவு பாஜி பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து பட்டர் ஆட் பண்ணி விடணுங்க. ஒரு 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
பட்டர் வச்சு பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் இந்த மாதிரி நல்லா விலகுனதுக்கப்புறம் அப்புறமா ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம்னா ரெண்டெண்ணம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பண்ணதாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் எல்லாமே பாதி பாதி அளவுகள் எடுத்துக்கோங்க. எங்கிட்ட குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். பாம்பேயில் அடிக்கடி நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். காந்தி மார்க்கெட்டில் ஒரு கடை இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே மும்பைக்கு போனால் வாங்கி சாப்பிடுங்க. கேப்சிகம், ஒரு கேப்சிகம் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே அவியும் போது கூட போட்டாலும் போட்டுக்கலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி வதக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் கேப்சிகமும் நல்லா வேகணும். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பாவு பாஜி மசாலா நம்ம ஆட் பண்ணிடலாம். 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் பாவு பாஜி மசாலா. இது கூட வரமிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்க போகிறேன். எண்ணெயிலே போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கலர் கிடைக்குங்க உங்களுக்கு. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதிலே நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். இந்த கலரே போதுங்க. ரொம்ப கலராக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கணும் இல்லை, கலர் இல்லாமல் இருந்தாலும் டேஸ்ட் இருக்கும். நமக்கு வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தையெல்லாம் சாப்பிட்றதுனால குறைய ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டேன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெஜிடபிள் மசிச்சு வச்சுருக்க வெஜிடபிளை நம்ம ஆட் பண்ணிடலாங்க. வெஜிடபிளை ஆட் பண்ணுறது வந்து வீடியோ கட் ஆயிடுச்சு. வெஜிடபிளை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ கடாயில் போட்டே கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. குக்கரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். ரொம்ப மசிஞ்சிருந்துன்னா பார்க்கறதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம முக்கி சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி வைக்கணுங்க. ரெஸ்டாரண்ட்லலாம் கலர் பொடி ஆட் பண்ணுவாங்க, கொஞ்சம் டார்க்காக இருக்கணுங்கிறதுக்காண்டி. நம்ம கலர் பொடி எதுவுமே ஆட் பண்ணலை. பீட்ரூட் போட்டாலே உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணுங்க. கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆப்ஷன் தான், இருந்துன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போடாட்டாலும் நல்லாயிருக்கும். மல்லித்தழை தூவிக்கலாம். லெமன் அரை லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலாவில் ஒரு அரை லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாப்பிடும்போது நமக்கு தேவைக்கேற்ப நம்ம புழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ஊற்றினாலும் நல்லா இருக்காது. பட்டர் லாஸ்ட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெல்ட் ஆகுதுலையும் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். சூப்பராகிட்டு பாவு பாஜி பண்ணியாச்சுங்க. மும்பை போனால் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. காந்தி மார்க்கெட்டில் மட்டுங்க ஏரியாவில் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. வடை பாவு, சாண்ட்விட்ஜு, பானிபூரி, பாவு பாஜி ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜ் போய்ட்டு வர குழந்தைகள்லாம் டிஃபன் கொண்டு போகாது, இந்த மாதிரி பாவு பாஜி தான் சாப்பிட்டு வருவாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம தவாவில் பாவு வாங்கியிருக்கேங்க. இது நாங்கள் மும்பையில் வந்து பாவுன்னு தான் சொல்லுவோம். உப்பு போட்டிருக்கோம் பாவில் வந்து. இங்கே வந்து இனிப்பு போடுதாங்க சென்னையில். அங்கே வந்து உப்பு பாவு தான் கிடைக்குங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இனிப்பு பாவோட உப்பு பாவு ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே வந்து காலையில் காலேஜுக்கு போகிற பிள்ளைகள், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள்லாம் ஒரு கிளாஸ் டீ போட்டு இல்லாட்டா காஃபி போட்டு 2 பாவை முக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கு குழந்தைகளுக்கு இதுதான். பாய் வீட்டிலலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. மாதி இந்தியன்ஸ்லாம் இட்லி தோசை பண்ணி கொடுப்பாங்க, சப்பாத்திலாம். அவங்க வந்து மேக்ஸிமம் பாவில் சாயால முக்கி தான் சாப்பிட்டு போவாங்க. காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருக்கும் குழந்தைகளுக்கு. அதனால் சாயை போட்டு இந்த மாதிரி பாவு வாங்கி கொடுத்துருவாங்க, முக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பாவில் காஃபி சாயால் முக்கி சாப்பிட்டோம்னா. தோசை தவாவில் போட்டு நம்ம ஹீட் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த மாதிரி ஹீட் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுதோம் சாப்பிட முடியாமல். எப்பமாச்சும் பண்ணுவோம் வீட்டில், ஆசைக்கு பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோம். என்றைக்கும் பழசை மறக்க முடியாது. வெங்காயத்தை மேலே கொஞ்சம் தூவி, அப்படி மலை சாரல் மாதிரி தூவி, மல்லித்தழையும் தூவி, கொஞ்சோண்டு லெமனும் புளிஞ்சு ஊற்றி பட்டர் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பரான பாவு பாஜி பண்ணியாச்சு.
சூப்பராட்டு நைட்டில் டின்னருக்கு பாவ் பாஜி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.